வணக்கம். இலங்கை செய்திகளுக்காக நான் டொனிட்டா. முதலில் தலைப்புச் செய்திகள். ஆனையிறவு உப்பளம் இயங்குவதில் எனக்கு திருப்தியில்லை, அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா சுட்டிக்காட்டு. ஜே.வி.பி கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை இடையிலான சந்திப்பு, ரணில் தரப்பு விடுத்துள்ள எச்சரிக்கை. யாழின் முக்கிய பகுதியில் சந்தேகத்துக்கிடமான பொருட்கள், நாளை ஆரம்பமாக உள்ள அகழ்வு பணிகள். யாழ் புங்குடுதீவில் கட்டடம் அமைப்பதற்காக தோண்டப்பட்ட குழியிலிருந்து மனித உடற்பாகங்கள் மீட்கப்பட்டதால் பரபரப்பு. இனி விரிவான செய்திகள். ஆனையிறவு உப்பளம் இயங்குவதில் எனக்கு திருப்தியில்லை எனவும் பரந்தன் தொழிற்சாலையை இயங்க வைக்கவும் நடவடிக்கை எடுப்பேன் எனவும் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் வினவப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். ஆனையிறவு உப்பளத்தை அரசாங்கம் பொறுப்பெடுத்து இயக்குகின்றது. அதில் எனக்கு திருப்தியில்லை. அதனை மேம்படுத்த வேண்டும். அத்துடன் பரந்தன் ரசாயன தொழிற்சாலை யுத்தத்தினால் முழுமையாக செயலிழந்துள்ளது. அதனை இயக்குவதற்கு ஏற்றதாக இல்லை. அடுத்து வரும் காலங்களில் குறித்த தொழிற்சாலையையும் மீள இயக்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் இதன்போது தெரிவித்தார். யாழ் காரைநகரில் காணி ஒன்றில் வெடிபொருட்கள் காணப்படுவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, ஊர்காவற்றுறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கடற்படை முகாம் அமைந்திருந்த மடத்துக்கரை முத்துமாரியம்மன் ஆலயத்திலிருந்து ஐம்பது மீட்டர் தொலைவில் உள்ள காணி ஒன்றில் வெடிபொருட்கள் காணப்படுவதாக கிடைக்கப்பெற்ற தகவலை அடுத்து அங்கு அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. குறித்த அகழ்வு பணியை இன்றைய தினம் மேற்கொள்வதற்கு ஊர்காவற்றுறை நீதிமன்றம் அனுமதி வழங்கியிருந்த நிலையில் இன்று ஜேசிபி இயந்திரம் இல்லாத காரணத்தால் மீண்டும் நீதிமன்றத்தின் அனுமதி பெறப்பட்டு நாளைய தினம் குறித்த அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். ஜனாதிபதி தேர்தலுக்கு சில மாதங்களே உள்ள நிலையில் மக்கள் விடுதலை முன்னணியினர் கொழும்பு பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகையுடன் இணைவது சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது என ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கே பண்டார தெரிவித்துள்ளார். இதுகுறித்து பாலித ரங்கே பண்டார மேலும் தெரிவித்துள்ளதாவது, நாட்டில் உள்ள மத தலைவர்கள் மீது மக்கள் அதிக நம்பிக்கை கொண்டுள்ளனர். அந்த நம்பிக்கையின் வெளிப்பாடே மக்கள் அவர்களுக்கு மரியாதை செலுத்துகின்றனர். எனவே மக்கள் நம்பிக்கைக்கு பாத்திரமாக மத தலைவர்கள் செயற்பட வேண்டும். மத தலைவர்கள் சரியாக செயற்படுவீர்களாக இருந்தால் நாடு சிறப்பாக இருக்கும். கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு எடுக்கப்பட்ட முடிவு நாட்டில் பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஒரு முடிவை எடுக்க வேண்டிய தேவை ஒன்று உள்ளது. அந்த முடிவை எடுக்க வேண்டிய நேரம் வரும் பொழுது அனாவசியமான பிரச்சனைகளை தவிர்த்து மக்களுக்கு மீண்டும் ஒரு பிரச்சனையை உருவாக்காமல் சரியான ஒரு முடிவை எடுக்க மத தலைவர்களான நீங்கள் இடம் கொடுக்க வேண்டும். அதே போன்று இவ்வளவு காலமும் அமைதியாக இருந்த ஜேவிபியினர் கொழும்பு பேராயர் மல்கம் ரஞ்சித் ஆண்டகையை சந்தித்திருப்பது சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார்.
புங்குடுதீவில் கட்டடம் அமைப்பதற்காக தோண்டப்பட்ட குழியிலிருந்து மனித எலும்புக்கூடு மீட்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, புங்குடுதீவு அரசினர் வைத்தியசாலைக்கு அருகில் உள்ள சதானந்த சிவன் ஆலயத்தின் புனர் நிர்மாண பணிகள் இடம்பெற்று வரும் நிலையில் நேற்றைய தினம் அங்கு கட்டடம் அமைப்பதற்காக குழி தோண்டிய வேளை குழிக்குள் இருந்து மனித எலும்புக்கூடு கண்டெடுக்கப்பட்டதுடன் இது தொடர்பில் அப்பகுதி கிராம சேவகருக்கு தகவல் வழங்கப்பட்டதோடு ஊர்காவற்றுறை போலீசாருக்கும் அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் போலீசாரும் இச்சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு நெடுந்தீவு குமுதினி படகில் கடற்படையினரால் கொல்லப்பட்ட இருவரது சடலங்கள் இப்பகுதியிலேயே அடக்கம் செய்யப்பட்டதாகவும் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். எனினும் உரிய பகுப்பாய்வுகளுக்கு பின்னரே அதன் உண்மை தன்மை பற்றி உறுதியாக கூற முடியும் என சம்பந்தப்பட்ட தரப்புகளில் இருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.